செப்டம்பர் மாதம் பதினேழாம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். அல்லேலூயா. விண்ணுலகில் உள்ளவையே ஆண்டவரை போற்றுங்கள், உன்னதங்களில் அவரை போற்றுங்கள். அவருடைய தூதர்களே நீங்கள் யாவரும் அவரை போற்றுங்கள். அவருடைய படைகளே நீங்கள் யாவரும் அவரை போற்றுங்கள். கதிரவனே நிலாவே அவரை போற்றுங்கள். ஒளி வீசும் விண்மீன்களே அவரை போற்றுங்கள். விண்ணுலக வானங்களே அவரை போற்றுங்கள். வானங்களின் மேலுள்ள நீர்த்திரளே அவரை போற்றுங்கள். அவை ஆண்டவரின் பெயரை போற்றட்டும், ஏனெனில் அவரது கட்டளையின்படி எல்லாம் படைக்கப்பட்டன. திருப்பாடு நூற்றி நாற்பத்தி எட்டு ஒன்று முதல் ஐந்து முடிவுள்ள இறைவசனங்கள். அனைத்துலகோடும் இணைந்து விண்ணிலுள்ளவை மண்ணிலுள்ளவை விண்ணில் படைக்கப்பட்டுள்ளவை மண்ணில் படைக்கப்பட்டுள்ளவை யாவற்றோடும் இணைந்து அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்தாவியானவரே, மூவொரு தெய்வமே, நாங்கள் உம்மை தாழ்பணிந்து தண்டனிட்டு வணங்கி ஆராதிக்கிறோம். உன்னதங்களில் உள்ளவரை, பரிசுத்த தெய்வத்தை, எல்லா ஆசீர்வாதத்திற்கும் ஊற்றானவரை அப்பா ஆராதிக்கிறோம். ஒரு மனதாய் துதிக்கிறோம். இந்த ஜெப வேளையில் தாய் கன்னிமரியாளோடும் எல்லா விண்ணக கூட்டத்தினரோடும் இணைந்து பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தர், தூயவர் தூயவர் தூயவர், விண்ணில் மண்ணும் உமது மாட்சியால் நிறைந்திருக்கிறது, நீர் ஒருவரே மகத்துவம் உள்ளவர், நீர் ஒருவரே மாட்சிக்குரியவர் என்று சொல்லி ஒரு மனதாய் நாங்கள் உம்மை துதி பாடி மகிழ்கிறோம். இஸ்ராயேல் ஏறெடுக்கிற துதியில் அசைவாடுகிற தெய்வம் நீர் என்பதை திருப்பாடல் இருபத்தி ரெண்டு மூன்றுல நாங்கள் வாசிக்கிறோமே. அப்படியாக நாங்கள் துதிக்கும் பொழுது எல்லா சிறை கதவுகளையும் உடைக்கிற தெய்வம் நீர் என்பதை அப்போஸ்தலர் பணியில பவுலும் சீலாவும் துதித்த போது நீர் எங்களுக்கு வெளிப்படுத்தினீரே. எரிகோ மதில்களை இஸ்ராயேல் மக்கள் அப்பா உம்மை ஆராதித்து உம்மை துதித்து கூடின பொழுது அப்பா நீர் எரிகோ மதிலை உடைத்ததின் மூலமாக எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எரிகோ மதில்களும் நாங்கள் ஆராதிக்கும் பொழுது துதிக்கும் பொழுது உடைபடும் என்ற உண்மையை ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறவரே, ஒரு மனதாய் நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். ஒரு மனதாய் நாங்கள் உமக்கு நன்றி பலிபீடம் கட்டி துதி எழுப்புகிறோம். அப்பா நாங்கள் ஏறெடுக்கிற துதி பலி, நன்றி பலி, ஆராதனை பலி, புகழ்ச்சி பலி பரலோகத்தை நோக்கி எட்டுவதாக. தூபம் போல உமக்கு உகந்த பரிசுத்த நறுமணம் வீசும் பலியாய் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. அப்பா உங்களை கடவுளுக்கு உகந்த தூய உயிருள்ள பலியாக படையுங்கள், அதுவே நீங்கள் செலுத்தும் உள்ளார்ந்த வழிபாடு என்ற வார்த்தையின் பிரகாரமாக உமக்கு உகந்த உள்ளார்ந்த வழிபாட்டை நாங்கள் செலுத்துகிறோம். எங்கள் உடலை தருகிறோம், எங்கள் உள்ளத்தை தருகிறோம், எங்கள் ஆவி ஆன்மாவை தருகிறோம், எங்களுக்கு உண்டான யாவற்றையும் தருகிறோம் ஆண்டவரே. அப்பா இதிலே நீர் மகிமை அடைவீராக, இதிலே நீர் அப்பா வாசம் பண்ணுவீராக. அப்பா தொடக்க காலத்துல தண்ணீரில் அசைவாடின ஆவியானவர், இது வந்து ஜெப வேளையில நாங்கள் ஏறெடுக்கிற இந்த துதிகான மகிமையின் மத்தியில நீர் அசைவாடுவீராக. உடைய பிரசன்னத்தினால எங்கள் நிரப்புவீராக. இந்த நாள் முழுவதும் நாங்கள் பெற்றுக்கொண்ட சகல நன்மைத்தனங்களுக்காகவும் நன்றி சொல்லி நாங்கள் உம்மை துதிவாடி மகிழ்கிற இந்த வேளையில அப்பா எங்கள் நன்றி பலி உம்மை நோக்கி வரட்டும் ஆண்டவரே. உண்ண உணவு கொடுத்து, உடுக்க உடை கொடுத்து, இருக்க இருப்பிடம் கொடுத்து, அன்பு செய்ய உறவுகளை கொடுத்து, சென்ற விடமெல்லாம் சந்தித்த மனிதர்களெல்லாம் எங்களோடு கூடவே நடந்து உம்முடைய நீதியின் வலது கரத்தினால் எங்களை பற்றி பிடித்து இந்த உலகத்திற்கும் சாத்தானுக்கும் எங்களை விட்டு கொடுக்காமல் எங்களுக்காக யாவற்றையும் நீர் செய்தீரே, செய்து முடித்தீரே, உமக்கு நன்றி அப்பா. கல்வாரி மரணத்தின் மூலமாக, சிலுவை மரணத்தின் மூலமாக மரணத்தை நீர் ருசி பார்த்தீரே, உமக்கு நன்றி. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் பெற்றுக்கொண்டிருக்கிற சகல நன்மைத்தனங்களுக்காகவும் நாங்கள் நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. அப்பா, உம்மை நாடி தேடி வருகிற ஒரு மகனையும் ஒரு மகளையும் நீர் ஒரு நாளும் கைவிடுவதில்லை ஐயா. ஒருபோதும் நீர் விட்டு கொடுப்பதில்லை. உம்முடைய பிள்ளைகளுக்காக யாவையும் செய்கிற தெய்வம் நீர், செய்து முடிக்கிற தெய்வம். நாங்கள் உம்மை மறந்தாலும், நாங்கள் உம்மை விசுவாச குறைபாட்டினால் ஆண்டவரே, எங்கள் அன்பின் குறைவினால் நாங்கள் ஒருவேளை உம்மை உதாசீனப்படுத்தினாலும் ஒரு நாளும் எங்களை உதாசீனப்படுத்தாத தெய்வம் நீர் ஒருவரே. எங்கள் நினைவாகவே இருக்கிற, எங்களை நினைவு கூறுகிற தெய்வம் நீர் ஒருவரே. தாய் மறந்தாலும் தகப்பன் மறந்தாலும் நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதும் இல்லை என்று சொல்லி எங்களை விட்டு கொடுக்காதவராய், எங்களை கைவிடாதவராய், எங்களை மார்போடு சேர்த்து அணைக்கிற தெய்வமாய் ஒவ்வொரு நாளும் எங்கள் தேவைகளை நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாகவே செய்து முடிக்கிற தகப்பனாய் நீர் ஒருவரே இருக்கிறீரப்பா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து பரிசுத்தர், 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 தூயவர், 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 துதிக்கு பாத்திரர் நீர் என்று சொல்லி அறிக்கையிடுகிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி. பெற்றுக்கொண்ட சகல ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி. பரலோகத்தை திறந்து நீர் எங்களை ஆசீர்வதிப்பதற்காய் நன்றி. நிறைவை தருவதற்காய் நன்றி. அழைத்தவர் நீர் நிறைவுள்ளவராயிருப்பது போல அப்பா உமால படைக்கப்பட்ட நாங்களும் நிறைவோடு வாழ வேண்டும் என்று சொல்லி நிறைவாய் எங்களை நீர் ஆசீர்வதிப்பதற்காக நன்றி. சிங்க குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோருக்கு ஒரு குறைவும் வராது என்று சொல்லி எதிலுமே நாங்கள் குறைவுபடாமல் விண்ணக மண்ணக ஆசீர்வாதத்தினால் நிறைவாய் நாங்கள் ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கை வாழும்படி நீர் செய்வதற்காக நன்றி. நாங்கள் சந்திக்கின்ற மனிதர்களை எங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றுவதற்காக நன்றி. எங்களை அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாற்றுவதற்காக நன்றி. உம்முடைய வார்த்தையின் மூலம் எங்களை நீர் ஆற்றி தேற்றுவதற்காக நன்றி. இந்த வார்த்தையினால் ஆண்டவரை ஒவ்வொரு நாளும் நாங்கள் பலப்படுத்தப்படுகிறோம், சீர்திருத்தப்படுகிறோம், நெறிப்படுத்தப்படுகிறோம். நாங்கள் நடக்க வேண்டிய பாதை நீர் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். இரு பக்கம் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையான ஒரு வாளை போல அப்பா உம்முடைய வார்த்தையான வாள் எங்கள் உள்ளத்தை ஊடுருவி பாய்ந்து நாங்கள் நடக்க வேண்டிய பாதை எங்களுக்கு காட்டி கொடுத்து எங்களுக்கு முன்பதான பாதை விசாலமாக்கி அப்பா எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை வழி வழிநடத்தி கொண்டிருக்கிறது. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி உம்மை நாங்கள் துதிபாடி மகிழ்கிறோம் அப்பா. ஒவ்வொரு நாள் வார்த்தை தான் அப்பா எங்கள் கண்ணீரை துடைக்கிறது, எங்கள் கவலைக்கு மருந்தாகிறது என்பதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட அப்பா இது அந்த விதவை தாய் நயின் ஊர் கைம்பெண் இதோ தன்னுடைய வாழ்வில் இருந்த ஒரே மகனை இழந்த பொழுது அப்பா அந்த மகனுக்கு உயிர் கொடுத்து அந்த மகள் மீது பரிவு கொண்டு கண்ணீரை துடைத்து அழாதீர் என்று சொல்லி பாடையை தொட்டு தூக்கி சென்றவர்களை நிறுத்தி ஏதோ உம்முடைய வல்லமை வெளிப்படுத்துவதை நாங்கள் பார்க்கிறோம் ஐயா.
இளைஞனே, நான் உனக்கு சொல்லுகிறேன், எழுந்திடு என்று சொல்லி இறந்து போன உடலை, செத்து போன உடலை அப்பா அதோ நீர் உயிர்ப்பிக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஆமாண்டவரே, உமால கூடாத காரியம் எதுவும் உண்டோ என்று சொல்லி உம்முடைய வல்லமை என்று எங்களுடைய கண்கள் காணும்படி, எங்களுடைய உள்ளம் உணர்ந்து கொள்ளும்படி எங்களுடைய அகக்கண்களை திறந்து விடுவீராக. செத்து போயிருக்கிற எங்களுடைய நம்பிக்கையை, உலர்ந்து போயிருக்கிற எலும்புகளாயிருக்கிற எங்களுடைய வாழ்க்கையை மீண்டும் புதுப்படைப்பாய் புதிய ஜீவனை தந்து எழும்பி பிரகாசிக்கிற ஒரு வல்லமை நிறைந்த வாழ்க்கையாக வாழ பலப்படுத்துகிற தெய்வம் நீர் ஒருவரே என்பதை உணர்கிறோம் ஆண்டவரே. நாங்களும் கூட அப்பா செத்து போன இளைஞனை போல வாழ்க்கையின் பல்வேறு நிலைகளில் செத்து கிடக்கிறோம். அப்பா எங்கள் உடல் அளவில், உள்ளத்தளவில், ஆவிக்குரிய வாழ்க்கையில் நாங்கள் செத்து கிடக்கிறோம். எங்கள் நம்பிக்கை செத்து கிடக்கிறது, எங்களுடைய அன்பு குறைந்து செத்து கிடக்கிறது ஆண்டவரே. அப்பா ஆதியில் இருந்த அன்பு, உம்மீது ஆதியில் இருந்த அன்பும் விசுவாசமும் இல்லாமல் ஒரு செத்த நடைபிணம் போல ஒரு அர்த்தமற்ற ஒரு கிறிஸ்துவ வாழ்க்கையை, பெயரளவிலான ஒரு கிறிஸ்துவ வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற அநேகர் அப்பா அப்பேற்பட்ட ஒரு செத்த நடைபிணம் போல ஒரு வாழ்க்கை தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வாழ்க்கை முழுவதும் கண்ணீரும் இருளும் நிறைந்த சூழ்நிலையில் நடந்து கொண்டிருக்கிறது, கடந்து கொண்டிருக்கிறதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. எப்பக்கமும் நெருக்கப்படுகிற சூழ்நிலை, மனிதர்களால கைவிடப்பட்டிருக்கிற சூழ்நிலை, எப்பக்கமும் ஆண்டவரே அப்பா போராடி கொண்டிருக்கிற சூழ்நிலை, உடலில் போராட்டம், உள்ளத்தில் போராட்டம், ஆவியில் போராட்டம், சமுதாயத்தில் போராட்டம், குடும்பத்தில் போராட்டம், கையிட்டு செய்கிற வேலையில் முன்னேற்றம் இல்லை, எப்பக்கமும் எவராலும் அப்பா நிந்திக்கப்படுகிற அவமானப்படுத்தப்படுகிற ஒரு சூழ்நிலை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்ப அந்த பாடையை தொட்டு கண்ணீரை துடைத்து அந்த கைம்பெண்ணுக்கு நீர் வாழ்வு கொடுத்தது போல, அந்த மகனுக்கு வாழ்வு கொடுத்தது போல, மீண்டும் செத்து போயிருந்த அந்த குடும்பத்தை நீர் கட்டி எழுப்பினது போல அப்பா இன்று செத்து கிடக்கிற எங்கள் தனிப்பட்ட வாழ்க்கை, எங்களுடைய குடும்ப வாழ்க்கையை நீர் கட்டி எழுப்பும்படிக்கு, நீர் எழும்பி நிற்க வைத்து பிரகாசம் செய்யும்படிக்கு எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. இளைஞர் இளம் பெண்களுடைய வாழ்க்கை இன்று செத்து போயிருக்கிறதை உணர்கிறோம் ஆண்டவரே. அப்பா மதுக்களுக்கும் போதை பொருட்களுக்கும் அடிமையாகி, உலகத்திற்கும் ஊனியல்பின் இச்சைகளுக்கும் அடிமையாகி அப்பா வாழ்க்கையின் குறிக்கோளை இழந்து ஆன்மா ஒன்று உண்டு என்பதை மறந்து உலகத்திற்கும் ஊனியல்பின் இச்சைக்கும் அப்பா விட்டு கொடுத்து செத்து கிடக்கிற இளைஞர் இளம் பெண்களை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. அப்பா உடல் அளவில் வாழ்ந்து கொண்டிருக்கலாம், ஆனால் ஆவியில் செத்து கிடக்கிற ஒரு வாழ்க்கை, ஆவியில் இறந்து போயிருக்கிற ஒரு வாழ்க்கையை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்பா உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் தான் எங்களை இயக்கும்படிக்கு ஆவியானுடைய வல்லமைக்கு எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஆவியானவர் இருக்கும் இடத்துல விடுதலை உண்டு என்ற வார்த்தையின் பிரகாரமாக கிறிஸ்துவுக்குள் வாழ்கிற போது நாங்கள் புதுப்படைப்பாயிருக்கிறோம் என்ற வார்த்தை நிமித்தமாக எங்களை உம்மோடு உம்மில் புதுப்பிப்பீராக, உம்மில் ஒரு புதிய வாழ்க்கை வாழ இரக்கம் பாராட்டுவீராக. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் அப்பா உம்மில் வாழ்கிற ஒரு கிறிஸ்துவ வாழ்க்கை, உமக்காய் வாழ்கிற ஒரு கிறிஸ்துவ வாழ்க்கை, ஒவ்வொரு நாளும் ஊனியல்பின் இச்சைகளுக்கு மடிந்து பரிசுத்த ஆவியானால் இயக்கப்படுகிற ஒரு பரிசுத்தம் நிறைந்த வாழ்க்கை, விண்ணகத்தை நோக்கி மட்டுமே எங்கள் கண்களை பதிய வைத்து நீர் நியமித்திருக்கிற ஓட்டத்தை இன்னுமாய் கூட உன்னதமும் உத்தமமாய் ஓடி முடிக்கக்கூடிய பரலோக வல்லமையினால் நிரப்பப்படுகிற ஒரு பரிசுத்த வாழ்க்கை வாழ எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். வாழ்க்கையில் எல்லா சூழ்நிலைகளிலும் வறண்டு போயிருக்கிற சூழ்நிலைகள் வளர்ச்சியை பெற்றுக்கொள்வதாக. வறண்ட நிலத்தை நீர்ச்சுனையாய் மாற்றுகிற தெய்வம் நீர். உலர்ந்த எலும்புகளுக்கு சதை கொடுத்து, நரம்பு கொடுத்து, உயிர் கொடுத்து, அப்ப ஆற்றலை கொடுத்து எழும்பி நிற்க பண்ணுகிற தெய்வம், பிரகாசிக்க பண்ணுகிற தெய்வம் நீர் ஒருவரேப்பா. அப்படியாக இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக, எண்ணங்களோடு, ஏக்கங்களோடு, எதிர்பார்ப்புகளோடு, வாஞ்சைகளோடு, நிறைவேறப்படாத ஆசைகளோடு, அனுபவித்துக் கொண்டிருக்கிற பாடுகளோடு, போராட்டங்களோடு உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். பரலோகம் பதில் கொடுக்கட்டும். பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொருடைய இருதயத்தையும் தெய்வீக அன்புனாலும் சமாதானத்தால் நிரப்பட்டும். அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில் புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழி நடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.